ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதுக்காகனா நம்ம கரீனாவில் இன்னொரு மேஜிக்கல் கியூப் ஃப்ரீயாக தரப்போகிறோம். அதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய ஃப்ரீ ஃபயரில் மேஜிக்கல் கியூப் ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்க அப்படின்ட்டு ஒரு அப்டேட் விட்ருக்கானுங்க. அதை பற்றி தான் பார்க்கலாம் வாங்க. இது இன்னும் ரெண்டு நாளில் நம்மளுடைய கேமுக்குள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்கானுங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. ஏன்னா கிறிஸ்மஸ் வேறு வரப்போகுது. அதனால் வேணால் விடுறதுக்கு ஒரு ஐம்பது பர்சன்ட்னா வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் இன்னொரு தாட்டி மேஜிக்கல் கியூப் கொடுப்பானா இல்லையான்றது டவுட்டு தான். ஏற்கனவே தான் இதுக்கு முன்னாடி தான் ஒரு மேஜிக்கல் கியூப் கொடுத்தான். இது வந்து ரெண்டாவது கியூபுன்னு சொல்லி அப்டேட் விட்ருக்கானுங்க. இது ஃபேக்கா இல்லை ரியலா தெரியல. சரி, ஒரு வீடியோ பண்ணி வைக்கலாம் நாமளுன்னு சொல்லி போட்டு வச்சுருக்கேன் அவேர்னஸாக. ஒருவேளை அவன் சொன்ன மாதிரி உண்மையாகவே விட்டுட்டா என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். தொடர்ந்து நான் இது தகுந்த மாதிரி நிறைய வீடியோஸ்களை வந்து அப்லோடு பண்ணுறேன். நான் கண்டிப்பாக விடுவான்னு எனக்கும் ஒரு நம்பிக்கை தான். உங்களை மாதிரி எனக்கும் ஒரு ஆசை தான் மேஜிக்கல் கியூபு ஃப்ரீயாக எடுக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா என்கிட்ட ஏற்கனவே ஒரு அஞ்சு மேஜிக்கல் கியூப் இருக்குது. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எந்த ஒரு நல்ல ஒரு பண்டலே இல்லை. சரி, இன்னொரு தாட்டி மேஜிக்கல் கியூப் கொடுத்தாலும் அவன் அதுக்கு தகுந்த மாதிரி பண்டல் கொடுப்பான். சரி, அதுக்கு தகுந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். அப்படி கொடுத்தா சந்தோஷமாக தான் இருக்கும். மேஜிக்கல் டியூப் இல்லாமல் கன் ஸ்கின் வேறு விட போகிறாங்கன்னு வேறு சொல்லியிருக்கான். வரட்டும், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா, பாய்.